முதல்ல ஒருத்தர் வெளியில போய் இறந்துட்டாங்களா அப்படின்றது அவங்களுக்கு கன்ஃபார்மா அவங்க இறந்துட்டாங்களான்றது முதல்ல பிரசன்னம் போட்டு பார்க்கணும். ஏற்கனவே பல முன்னாடி இறந்துருந்தாங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரி இவங்க இறந்து தெரிஞ்சிருந்ததுன்னா ஓகே. இல்லைன்னா அவங்க உண்மையா இறந்துட்டாங்களா, போனவங்க வரலன்னா அதை நீங்க பிரசனம் போட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், இறந்துட்டாங்க இல்லைன்றது கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இன்னொன்னு அவங்களுக்கு நீங்க கேட்ட கேள்வி திதி தர்ப்பணம் என்ன பண்றது அப்படிங்கிறது. இப்ப தெரிஞ்சவங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வேண்டியவங்க, அவங்களுக்கு யாருமே உறவுக்காரங்க யாருமே இல்லை, அவங்களுக்கு திதி கொடுக்க ஆள் இல்லைன்னா அதுக்கு பேர் தர்ம தர்ப்பணம்னு பேரு. தர்ம திதி, தர்ம தர்ப்பணம்னு பேரு. உறவுக்காரங்கள அப்படின்னா நம்ம உடன் பிறந்தவங்க பெண்களா இருந்தா அவங்க வேற வீட்டுக்கு வாழ்க்கப்பட்டு போவாங்க. ஆனா அந்த குடும்பத்துக்காரங்க திதி கொடுக்கணும். ஆனா அவங்க கொடுக்கல, அவங்க எதுவுமே பண்ணல அப்படின்னு எடுத்துட்டா நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்ப இது பெண் வழி தர்ப்பணம்னு சொல்லி பேரு. அதுக்கடுத்து துர்மரணம் அடைஞ்சிட்டாங்க, தற்கொலை பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஆக்சிடென்டல் டெத் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அது வந்து துர்மரண பிரேத பிரேத கர்மான்னு பேரு. இயற்கையா இறந்தவங்க தான் வந்து நம்ம சாதாரணமா திதி கொடுக்குறது. அப்ப நம்ம வீட்டுல இருந்து வாழ்க்கப்பட்டு போனவங்க இறந்து போனாங்கன்னா அதுக்கு என்ன திதி, சன்னியாசம் இறந்து போன என்ன திதின்றது. இப்ப சன்னியாசத்தை சன்னியாசிங்க ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா துவாதசி திதி அன்னைக்கு அவங்களுக்கு வந்து நம்ம திதி தர்ப்பணங்கள் வந்து பண்ணணும். அவங்களுக்கான மோட்ச தீபங்கள் வந்து கண்டிப்பா வைக்கணும். அதற்கடுத்து வே பொதுவானது வியாதிபாத நாமயோகம் அமாவாசை பண்ணணும். ஆனா துவாதசி திதி அன்னைக்கு பண்ணணும். நம்ம குடும்பத்திலிருந்து வாழ்க்கப்பட்டு வெளியில போன ஒரு பெண் இறந்துட்டாங்க, இல்ல வெளியில போய் அவங்க இதாயிட்டாங்க அப்படின்னு வந்துட்டாங்கன்னா அவங்க குடும்பத்துல கொடுக்கலன்னா அது திரையோதசி திதி அன்னைக்கு கொடுக்கணும். துர்மரணம் அடைந்தவங்க, தற்கொலை இந்த மாதிரி விபத்து ஆபத்துல இறந்து போனவங்களா இருந்தா சதுர்த்தசி திதி அன்னைக்கு ஒரு திதி கண்டிப்பா கொடுக்கணும். நே நேச்சுரல் டெத்து இயற்கையா இறந்தவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க அமாவாசையில வந்து இறந்து அந்த திதியை கொடுக்கணும். மற்றபடி அவங்களுக்கு தெரிஞ்ச திதி அன்னைக்கு அவங்க வளர்பிறையா தேய்பிறையான்னு பார்த்து திரு திதி தெரிஞ்சிருந்தா அந்த நாட்கள்ல நீங்க என்ன பண்ணலாம், கொடுக்கலாம். அதே இல்லாம நீங்க சிரார்த்த திதியில பாத்தீங்கன்னா நம்ம பஞ்சாங்கத்துல தொண்ணூத்தாறு சிரார்த்த திதிகள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆஹ் மன்வாதி புண்ணிய கால புண்ணிய காலங்கள் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அதுல சிரார்த்த திதிகள் தொண்ணூத்தாறு கொடுத்துருக்கோம். அதுல நீங்க எதுல வேணாலும் நீங்க திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். இதுல பொதுவா கொடுக்கறது கோவில்கள்ல நமக்கு தெரியல, இது யாரு எவரு தெரியல, நம்ம முன்னோர்கள் இப்படி பண்ணிருக்காங்க, அப்படி ஊர் விட்டு போனவங்க திரும்பி வரவே இல்லை, அவங்களுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே கொடுக்கல அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா நீங்க பாருங்க, சென்னையில பிண்டம் வைத்த நல்லூர் இருக்கும். நீங்க அங்க போயிட்டு செங்கல்பட்டுல இருந்து பக்கம்தான் பிண்டம் வைத்த நல்லூர் இருக்கும். அங்க போயிட்டு நீங்க ஒரு பித்தற்காலத்துல நீங்க அவங்க ஒரு வியாதிபாத நாமயோகத்துல இதை மாதிரி திதி தர்ப்பணம் வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பாருங்க, சேரமாதேவி திருநெல்வேலி கிட்ட பாருங்க வியாதிபாத கட்டம் இருக்கும். அது மார்கழி மாசம் வரக்கூடிய வியாதிபாதத்தை அன்னைக்கு போய் நீங்க அவங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். பெண்கள் வெளி கர்மாவா இருந்தா கேரளத்துல கேரளத்துல நீங்க திரு திருவனந்தபுரத்துல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் திருவல்லா, திருவல்லம்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல, அந்த திருவல்லான்னு சொல்லுவாங்க. அங்க இருக்கக்கூடிய பரசுராம கஷேத்திரத்துல நீங்க வந்து அவங்களுக்கான திதி தர்ப்பணங்கள் நம்ம வந்து கொடுக்கலாம்.
இத அவங்களுக்கு நினைச்சு செவ்வாய்க்கிழமைனால மதியம் குளிகை நேரத்துல ஒன்றரை ம- அந்த பன்னெண்டு டு ஒன்றரை தர்மம் அ- அவங்களுக்கு புண்ணியம் சேர, அந்த ஆன்மாக்களுக்கு புண்ணியம் சேர நம்ம தர்மம் கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு பிரேதாத்மா வந்திருக்காது. நம்ம டெய்லி படையல் போட்டு பத்து பண்ணி ப-, பன்னெண்டு பதிமூணு நாள்ல தான் அந்த ஆன்மாக்கள் வந்து பிரேத தேகம் எடுத்துதான் வெளியில போவாங்க. ஆனா அந்த மாதிரி இறந்தவங்களுக்கு வந்து இவங்க இது மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால பெ-, மெயினா பிரேத தேகம் இருக்காது. அதனால செவ்வாய்க்கிழமைனால குளிகை நேரத்துல மதியம் பன்னெண்டு டு ஒன்றரை ஆ, அவங்களுக்கு தர்மம் போய் சேர்றதுக்காக இந்த, அ, அன்னதானம் யாருக்காவது கொடுத்துட்டு, இந்த அன்னதான புண்ணியம் அவங்களுக்கு போய் சேரணும்னு சொல்லி கொடுத்துட்டு, அதை குலதெய்வத்தை வேண்டி நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அவங்களுக்கு பிரேத தேகம் வரும். அதே நேரம் நம்ம மகாலய பட்சத்துல பிரதம திதியிலேருந்து பௌர்ணமி வரைக்குமே டெய்லியுமே ஒரு கைப்பிடி சாதத்துல எள் வச்சு, அ, நம்ம தண்ணி வச்சு நம்ம, அ, டெய்லியுமே அதை தர்ப்பணம் பண்ணிட்டு வந்தீங்கனாலும் அவங்களுக்கு பிரேத த-, தேகம் வரும். அப்புறம் மகாலயத்திலையும் பண்ணலாம். இந்த மாதிரி திதி தர்ப்பணங்கள் பண்ணலாம். நன்றி.
நன்றி மேடம். அ சதீஷ் சார், அ நீங்க கேட்கலாம் சார் கேள்வி.
ஆ வணக்கம்மா. நான் சென்னையிலேருந்து சதீஷ் பேசுகிறேன்.
வணக்கங்கண்ணா.
ஆ அம்மா, இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, அந்த கோச்சார வகுப்படுத்தியிருந்தீங்க. இப்போ ஒரு பாவ கிரகங்கள் வந்து சார பரிவர்த்தனை அடைஞ்சா அது சு சுப பலனையும், சுப கிரகங்கள் சார பரிவர்த்தனை சுப பலனும் சொல்லியிருந்தீங்க.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சூரியன் அஹ், ராகு சாரத்துலையும், சு- ராகு சூரியன் சாரத்துலையும் அஹ், பரிவர்த்தனை அடைஞ்சிருந்தா அது நல்ல பலனை தருமாமா?
ம். ம். இது அ, ந- நல்ல கேள்விதாங்க. சூரியன் வந்து ஒரு இயற்கை அசுபரா இருந்தாலும் ஒரு மத்தியமமான அசுபர் தான், ஒரு வளர்ச்சிக்குரிய கிரகம் தான். அதே மாதிரி ராகுவும் நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஒரு அசுபரா இருந்தாலும் உங்களுக்கு போகத்தையும் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வருமானத்தையும் கூட கொடுக்குற ஒரு அவர் தான். இது ஒரு ம-, இது வந்து மத்தியமமானது. இது அசுப கிரகங்கள் சார பரிவர்த்தனை தான் நம்ம எடுத்துக்கணும். இது கண்டிப்பாலுமே இது ம-, இது ம-, மத்தியமமான பலனும்,
அ அ
இது வந்து மத்தியமமான பலனை கொடுக்கும்.
ஆ பிரபாகரன் சார், உங்க கேள்வி கேட்கலாம்.
ம் சார், மேடம், என்னோட பையனோட இதை பற்றி அவன் மிதுன லக்னம், எட்டுல குரு இருக்கு. குரு தசை குரு புத்தி நடக்கிறது. அவன் வெளிநாட்டில் தான் இருக்கான், வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்கான். அவனுக்கு எப்போ வேலை கிடைக்கும்? அதை பற்றி சொல்லுங்க.
ம். ம். இப்ப மிதுன லக்னம், ஆஹ் பத்துக்குரிய தொழிற்சானாதிபதி எட்டுல நீசமா இருக்காரு.
அதான்.
அதுதானே சொல்றீங்க?
ம்.
திசை நடத்துறாரு. அது என்ன சாரம் வாங்கி திசை நடத்துறாருன்னா அங்க அங்க திருவோணம் நட்சத்திரத்துல இருக்காருங்களா, இல்ல அவிட்டம் நட்சத்திரத்துல இருக்காங்களா, இல்ல உத்திரடம் நட்சத்திரத்துல இருக்காங்களா?
சரி, அது தெரியலன்னா பரவாயில்ல. இப்ப என்னன்னா, இப்போ ஒரு கிரகம் பத்தாம் அதிபதி அங்க நீ நீசமா இருக்குது. அது லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி அவர் தான் அதுல. இதுல எட்டுல நின்னு தசாபுத்தி அப்படிங்கறத அவர் நடத்திட்டு இருக்காரு. இப்ப வேலை இல்லாம சிரமப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன ரீசனா இருக்குன்னா, கோச்சாரத்துல ராகு கோச்சாரத்துல ராகு கேது மிட் பாயிண்ட்ல இந்த மிதுன லக்னம் வந்து இப்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அது ஒரு காரணம். ஏன்னா பத்துல வந்து கோச்சாரத்துல பத்துல ராகு இருக்கிறது. இப்ப இவங்க வேலை கிடைக்கணும் கிடைக்கணும் தேடிட்டே இருக்கும் பொழுது அது கிடைக்காது. எனக்கு கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்காம இருக்கும்.
சந்திரன் சாரம் மேடம்.
ராகு சார்ந்த ஹலோ ஹலோ சந்திரன் சாரம் சந்திரன்
சந்திரன் சாரம், சந்திரன் சாரத்துல இருக்காரு.
ஹலோ
ஆமா ஆமா,
சந்திரன் சாரம்
குரு சந்திரன் சாரத்துல இருக்கார்.
ஆ இருக்கார். சந்திரன்
குரு சந்திரன் சாரத்துல இருக்கார்.
ஆ சந்திரன் சாரத்துல குரு இருக்காரு. இப்ப எதிரணி எதிரணியா நேரணியான்னு கேட்டா நேரணி. குரு சந்திரன் சாரத்துல இருக்காருங்க, ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
ஆமா.
இரண்டாம் அதிபதி சாரத்துல தான் இருக்கு. அவர் நிக்கிற இது வந்து வேறையா இருக்கலாம். இப்ப வந்து காரணம் வேலை கிடைக்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ ம- முக்கியமா வந்து ஆறாம் பாவகத்துக்கு அதிபதி நீசமா இருக்காங்க.
ம்.
பத்தாம் பாவத்துக்கு அதிபதி அவங்க ஜாதகத்துல நீசமா இருக்காங்க. இன்னைக்கு ராகு அங்க இருக்கிறதுனால இவங்க வேலை வேணும் வேணும்னு சொல்லிட்டு அதிகமான விருப்பத்துக்குள்ள போனாங்கன்னா அந்த வேலை கிடைக்கிறது இப்ப சிரமமாகும் இவங்களுக்கு. அது அந்த இப்ப வேலை வந்து கிடைச்சாலும் கிடைக்காட்டி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனநிலைக்கு மாறி வந்தாங்கன்னா வேலை டெஃபினட்டா கிடைக்கும். ஏன்னா ராகு கேது அப்படின்னு வரும் பொழுது எதை விரும்புறோமோ அதை தடுப்பாங்க கண்டிப்பா. நீங்க அது அங்க பத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு சர்ப்ப வழிபாடே பண்ணுங்க, அவங்களுக்கு கண்டிப்பா உறுதியா வேலை கிடைக்கும். காலதேச வர்த்தமானத்தின் அடிப்படையில அவர் வந்து எந்த மாதிரி நீச கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் விருப்பப்பட்ட வேலைக்கு போலாமா, இல்ல கொடுக்குற வேலையை நம்ம ஏத்துக்கலாமா அப்படின்னா தாமதமா தான் ஆஹ் நீச கிரகம் ஆஹ் ம- மேல வர முடியும். அப்துல் கலாம் சார் பாத்தீங்கன்னா அவருக்கு சந்திரன் நீசமா தான் இருந்தது அவங்களுக்கு. பட் அவங்களுக்கு தாமதமா ஒரு மிக உயர்ந்த நிலை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. நீச கிரகம் என்னைக்கு உச்ச வீட்டை நோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாலுமே அவங்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த பத்துல இருக்கக்கூடிய ராகு பயிற்சிக்கு அப்புறமா அவங்களுக்கு உறுதியா வேலை கிடைக்கும். அவங்க தசாபுத்தி அந்த ப- தசாபுத்தி அந்திரநாதன் இப்ப கோச்சாட்ல பத்துக்கு டச் பண்ணாவோ சனி பார்த்த வயது வந்தாலோ பத்தாம் அதிபதி குரு இப்ப கோச்சார் குரு பார்த்துட்டு இருக்கார் பத்தை ஆஹ் வ- பத்தாம் அதிபதியை பார்த்துட்டு இருக்காரு. கண்டிப்பா இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்கும். மகரத்துக்கு மகர ராசிக்கு அதாவது ஆஹ் தை மாசத்திற்கு சூரியன் வரும் பொழுது அவர் கண்டிப்பா ஒரு வேலையோடு இருப்பார் அண்ணா, உறுதியா வேலையோடு இருப்பார்.